கன்னியாகுமாரி தீமகே தன்னோ ஸ்ரீ செல்லி அம்மனே பிரசோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நிராஞ்சனம் சமர்ப்பயாமி. அந்த பாலகனுக்கு ஒரு நல்லது பண்ணுவேன், உன்னோட துணையா இருப்பேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடு. உன்னாண்ட வேற எதுவும் கேட்கல. அந்த பாலகனும் உன் பிள்ளைங்கள ஒரு புள்ளதான். அந்த பாலகனுக்கு ஒரு நல்லது பண்ணுவேன், என் ஆலயத்துக்கு வரவங்க யாரையும் நான் கைவிட மாட்டேன், நான் நல்லதுதான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம். உன்னாண்ட நாங்க வேற எதுவுமே கேட்கல தாயே. ஏற்கனவே வந்து அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லாமையே போயிடுச்சு. இந்த முறையாவது அவருக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு அவங்க அம்மா வந்து முன்னாடி அழுது நிக்கிறாங்க, பிரார்த்தனை பண்றாங்க. அவங்கள கைவிட மாட்டேன், அவங்களுக்காகவாவது நான் வரம் கொடுக்குறேன், ஒரே ஒரு ஒரு உத்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கொடு. உன்னை நம்பி உன்னை நாடி உன் திருவடியை தேடி அந்த பாலைக்கு வந்து நிக்கிறா. அந்த பாலைக்கு அவன் நினைச்ச காரியத்தை முடிச்சு கொடுப்பேன்னு ஒரு உத்தரவாதம். மண்டி போட முடியுமாம்மா?
முட்டி போட்டு கேளு.
மத மண்டி போட முடியுமான்னு கேக்குறேன்.
அதான் மடி பிச்சு கேளு. இப்படி இப்படி போடு, கிட்டுமா போடு. ஆ, அம்மா அந்த அம்மா ஆனால் இறங்கு. எல்லாம் உன்னை நம்பி தான் இருக்கிறது.